Sivaganga மாவட்டம் திருப்புவனம் அருகே ஏழு அடி உயர முள் படுக்கையில் படுத்து பெண் சாமியார் கூறிய அருள்வாக்கை கேட்க மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். முள்படுக்கையில் பக்தி பரவசத்துடன் மூதாட்டி சாமியாடிய சம்பவம் பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம்.
Sivaganga மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் நிர்வாகியாக நாகராணி அம்மையார் என்பவர் இருந்து வருகிறார். இவர் சிறு வயது முதலே கடந்த நாற்பத்து ஐந்து வருடங்களாக ஒவ்வொரு மண்டல பூஜை என்று நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து முள்படுக்கையில் நின்று அமர்ந்து ஆடி பாடி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மண்டல பூஜை விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி நடந்து வருகிறது. விழாவையொட்டி நேற்று நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்ற பின்னர் முள்படுக்கையில் அமர்ந்து நாகராணி அம்மையார் அருளாசி வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதற்காக உடைமுள், இலந்தை முள், கற்றாழை முள் உள்ளிட்ட பல்வேறு முட்களால் ஏழு அடி உயரத்திற்கு முள்படுக்கை அமைக்கப்பட்டிருந்தது. கோவிலுக்கு பக்தி பாடல்கள் பாடி ஆடி வந்த பெண் பக்தர்களும் ஒரு கட்டத்தில் பக்தி பரவசத்துடன் சாமியாடினர். மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் நாகராணி அம்மையார் முள்படுக்கையில் அமர்ந்தும் நின்று கொண்டும் படுத்துக்கொண்டும் ஆடியபடியும் ஆக்ரோஷமாக பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். முள்படுக்கையில் நின்று நாகராணி அம்மையார் சாமியாடிய காட்சிகள் அவரது விரதத்தின் பலனையும் கடவுளின் சக்தியையும் நிரூபிப்பதாக இருந்தது. Jaya Plus செய்திகளுக்காக Sivaganga செய்தியாளர் ராஜேஷ்.